நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அகோரியுடைய இருக்கக்கூடிய ஒரு இடமானது. ஏனெனில் அதாவது மேலே ஆதிசக்தி மாதாவுடைய திருமுறையும் எருமை கடா வாகனத்தில் அமர்ந்திருப்பது போன்ற விஷ்ணு மாயை அப்படின்ற ஒரு வீடியோ பார்க்கிறேன். இதுதான் அம்பாளுடைய விஷ்ணு மாயை சேத்ராலயா அப்படி என்பது. விஷ்ணு வந்து எருமை வாகனத்தில் அமர்ந்திருப்பது போல பார்க்கிறத விட இடம் இங்கே தான். சரிங்களா? மக்களானவர்கள் அனைவரும் வந்து தரிசனம் பெறுங்க. இப்போது அகோரி என்பவர் அப்படி என்றால் நான் முன்பிலே வீடியோ சொல்லியிருக்கிறேன், பொய் சொல்ல மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள், சுத்தமான பிரம்மச்சாரியம், பிரம்மச்சாரத்தை மேற்கொண்டு தவ வாழ்க்கையை மேற்கொள்பவர்கள் அகோரிகள். பைரவர், கால பைரவரானவர் உம் பிரம்மச்சாரியத்தில் இருக்கிறது, அதுவே அகோரியுடைய சம்பந்தமானது. இங்கு வாழக்கூடிய அகோரி வந்து மிகவும் மென்மையான ஒரு ஒரு அகோரி. நான் பல காலமாக சுற்றி அவரிடம் அனுமதி பெற்று இந்த வீடியோவை எடுக்கிறேன். அகோரி அப்படி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. நேச்சுரல் அப்படி என்கின்ற ஒரிஜினலான அகோரி இங்கே நீங்க காசியில பாரு. முதல்ல வந்து நிறைய ஏகப்பட்ட அகோரிகள் இருந்ததை பார்த்துருக்கலாம். ஆனா இப்பொழுது வந்து குறைவாயிட்டார்கள். இப்பொழுது உஜ்ஜயினி, ஓம்காலேஸ்வரர், உத்தரகாண்ட் அங்க வசிக்கிறார்கள். இவங்க வந்து இப்ப சொல்ற அகோரி வந்து சாதாரண இருக்கிற கண்ணன் என்பவர் பரம்பரை பரம்பரையாகவே இவர்கள் அகோரியை இதை பண்ணி காளி பூஜை பண்ணக்கூடியவர்கள். அதாவது வேதங்கள் படிச்சு முறையா இருந்து தியான நிலையை சொல்லி மற்றவருக்கு வழிகாட்டுவது நல்லது. இவர்கள் சொன்னால் பலிக்கும். அப்படிப்பட்டவர்கள். அவருக்கு தெரியாம ஒரு லேசா அவர் ஒரு போட்டோ வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன். மக்களானவர்கள் அனைவரும் பார்த்து இங்க வந்து கண்ணன் அவர்களை தரிசனம் செய்யுங்க, உங்க குறைகள்லாம் போகும். நமசிவாய. திருச்சிற்றம்பலம். சிவோகம். அகோரி என்பது ஒரு மற்ற மனிதர்களை விட மிகவும் தனித்துவமானவர்கள், சொன்னாலே பலிக்கக்கூடிய விஷயங்கள் கொண்டவர். அப்படிப்பட்டவர் அகோரி. சிவாய நமக. இன்னும் சில அகோரிகளை பற்றி வரும் வீடியோக்களில் சொல்லப்படும். நமசிவாய. இப்பொழுது ஏற்கனவே நம்ம வந்து அகோரியை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அகோரி என்பது வேதத்தை பாதுகாப்பதும் நம்முடைய தர்மத்தை ரட்சிப்பதற்காகவும், பிறகு தர்மத்தை ரட்சிப்பதும் மற்ற பிராமணர்களும் சன்னியாசிகளும் பாதுகாப்பது இது அகோரிகளோட தலையான கடமையானது. நான் மிகவும் சுத்தி கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய அகோரி, அவர் நம்ம நம்ம சவுத் இந்தியன் தான். அற்புதமான ஒரு அகோரியோடைய வீடியோவில் லைக் பண்ணியிருக்கேன். ஆனால் அகோரி மட்டும் என்னுடைய ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வர்றவங்க வந்து நேரில் வந்து பார்த்துக்கிட்டோம் அகோரின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ உங்களால் முடிஞ்சவங்க வந்து அகோரி பாருங்க. இப்போ சொல்கிறேன், சாதுக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதும் சன்னியாச தர்மத்தையும் வழிநடத்துவதும் வேதங்களை பாதுகாப்பதும் ஆலயங்களை பாதுகாப்பு, இதுதான் வந்து அகோரிகளுடைய கடமையானது, தலையானது. நான் இப்போ அகோரியுடைய தன்மை என்னன்னா சாந்தம், அன்பு, இதுக்கு உண்டானவர்கள் தான் அகோரி. அவர்கள் அன்பை மட்டுமே வெளிப்படுத்துவார்கள், குரோதத்தை பார்க்க முடியாது. ஆஹ் யார்கிட்ட பேசினாலும் ஒரு அன்பை பேசுவாங்க. தனக்கு பிடித்தவர்கிட்ட மட்டும்தான் ஆஹ் மிகவும் ரொம்பவும் ஒரு விதமான முரட்டுத்தனமான ஒரு அன்பை வெளிப்படுத்துவார்கள். மற்றொன்று ஆஹ் அகோரி வேதங்களை பாதுகாப்பது, தர்மத்தை ரட்சிப்பதும் மற்றவர்களெல்லாம் க நல்வழிப்படுத்துவதும் அகோரிக்கு முக்கியமானது. ச ஆலயங்களை பாதுகாப்பது மற்றும் அந்தணர்கள் வேதத்தை ரட்சிப்பதும் இது அகோரிக்கு தலையான. இது இது ஆதிசங்கருடைய விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இவரால் சொல்லப்பட்டவை. ஆதிசங்கருக்கும் வாக்களித்து இருக்கிறார்கள், சன்னியாசிகளை பாதுகாப்பதாகவும் வேதங்களையும் ஆலயங்களையும் பாதுகாப்பதாக. அதனால்தான் காசியில் யுத்தம் செய்து காசியை காசியில் ஆலயங்களை உடைக்கப்பட்ட பொழுது யுத்தம் செய்து பலர் தியாகம் செய்து காசியை மீட்டு எடுத்தனர். அதுதான் காசிக்கு சிறப்பு. ப பல ஆலயங்களை பாதுகாப்பதாக அகோரிகள் தான் முன்வந்திருக்கிறார்கள்.